கலைநிறை கணபதி சரணம் சரணம். கலைநிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். கஜமுக குணபதி சரணம் சரணம். தலைவணி நினையடி சரணம் சரணம். தலைவா நினையடி சரணம் சரணம். சரவண பவ குக சரணம் சரணம். சிலைமலை உடையவா சரணம் சரணம். சிவ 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 சரணம் சரணம். உலை ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவயம் பிகை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். கலைநிறை கணபதி சரணம் சரணம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம். தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம். மலரடியின் சென்னிசை வைத்த பெரும் தெய்வம். காயாது கனியாகி கலந்தெளிக்கும் தெய்வம். காயாது கனியாகி கலந்தினிக்கும் தெய்வம். கருணை தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். கருணை தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் எங்களை ஆண்டு கொண்ட தெய்வம்.
எல்லாம் உடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மீக ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் இவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, தேவரே, திருவுள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அற்புதமான நாள் இன்று. வள்ளல் பெருமானை பற்றியும் அவருடைய நமக்கு அருளிய அந்த அகவலை பற்றியும் சிந்திப்பது என்பது ஒரு வேள்வி யாகம். அகவலை ஓதுவதே, அகவல் வாசிக்கிறேன்னு சொல்லக்கூடாது, அகவல் படிக்கிறேன்னு சொல்லக்கூடாது, அகவல் ஓதுகின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எத்தனை யாக குண்டங்கள் வைத்து யாகம் வளர்த்தாலும், 48 நாள் யாகம் வளர்த்தாலும் ஒரு முறை அகவல் வாசிப்பதற்கு ஈடாகாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூலை வள்ளல் பெருமான் 1872 சித்திரை மாதம் 8ஆம் தேதி நமக்கு எழுதி அருளிய அற்புதமான நாளிலே இன்று நாம் இங்கே கூடியிருக்கிறோம். சாஸ்திர பாடல்கள், தோத்திர பாடல்கள் என்று இருவகையாக பாடல்களை பிரிக்கலாம். சாத்திர பாடல்கள் என்பதும் இறைவனை பற்றி இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்கள் தான். அது அதோடு இல்லாமல் இறைநிலையை அடைவதற்குண்டான வழியையும் நமக்கு எடுத்துச் சொல்லும், நமது சிறுமையையும் எடுத்துச் சொல்லும், ஆகம ஆரண விதிகளையும் எடுத்துச் சொல்லும். ஆனால் தோத்திர பாடல்கள் இறைவனுடைய புகழை பற்றி மாத்திரமே எடுத்துச் சொல்லும். நமக்கெல்லாம் சாத்திரம் 14, தோத்திரம் 12 என்பது முதுமொழி. இந்த தலைப்பை கொடுத்ததுனால இந்த ஒரு ஆய்வுக்கு நான் போனேன். எது சாத்திர நூல்கள், எது தோத்திர நூல்கள் அப்படின்னு. அது சாத்திர நூல்கள் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்பொழுது நிஜமாவே 2 3 இதுவரை நான் கேள்விப்பட்டது. ஏன்னா அவ்வளவுதான் என்னுடைய விசாரம். அதற்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாத்திரம் 14, தோத்திரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நமது திருமுறைகள் 12 திருமுறைகளும் தோத்திரம். இப்ப சாத்திரம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவுந்தியார் திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் எழுதியது. சிவஞான போதம் மெய்கண்ட தேவநாயனார், இது எல்லாரும் கேள்விப்பட்டது. திருக்களிற்றுப்படியார் திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் எழுதியது. சிவஞான சித்தியார் திருவுறையூர் அருள்நந்தி தேவநாயனார். இருவா இருபத்து அருள்நந்தி சிவாச்சாரியார் இயற்றியது. இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஐயாவோட புண்ணியத்துல அந்த நூல்களை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள் எழுகின்றது. அடுத்து உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகம் கடந்தார். அவர் பேரு பாருங்க, நான் திருப்பி திருப்பி படிச்சேன், நம்ம கரெக்டா தான் படிக்கிறோமா அப்படின்னு. மனவாசகம் கடந்தார் அப்படின்னு என்ன? மனம் கடந்தவர்னு அர்த்தம். மனவாசகம், மனத்தில் எனக்கூடிய அந்த வாசகங்களை கடந்தவர். பேரு எப்படி வச்சிருக்காங்க? மனவாசகம் கடந்தார். அவர் எழுதிய நூல் பாருங்க, உண்மை விளக்கம். ஏன்னா மன மனதை கடந்த பிறகுதான் உண்மை விளக்கமே வரும். அடுத்தது சிவபிரகாசம் என்கின்ற நூல், உமாபதி சிவாச்சாரியார். இவர் தான் 8 நூல்களை எழுதியிருக்கிறார். சிவபிரகாசம், அப்புறம் திருவருட் பயன், வினாவெண்பா, போற்றி பத்தொடை, உண்மை நெறி விளக்கம், கொடிப்பாட்டு, நெஞ்சு விருத்தூது, நெஞ்சு விடுதூது, சங்கற்ப நிராகாரணம். இதுல எனக்கு இந்த நெஞ்சு விடுதூது, சங்கற்ப நிராகாரணம் அப்படிங்கிற அந்த 2 நூலை படிக்கணும்னு ரொம்ப ஆசை. நெட்ல போய் பார்த்தா கிடைக்கல அது, அதனால தேடி எடுத்துருவேன். ஏன்னா நெஞ்சு விடு தூது, நம்ம வள்ளல் பெருமான் இந்த நெஞ்சை பத்தி நிறைய ஒரு 7-8 பதிகங்கள் பாடியிருக்கிறாரு. முக்கியமான பதிகம் அந்த நெஞ்சு விருத்தம். இது சங்கற்ப நிராகாரணம். இந்த சங்கல்ப விகல்பங்கள் அதுதான் நம்மளுடைய மனதில் பற்றாவண்ணம் இருக்க வேண்டும்னு சொல்லுவார். சமய மத மார்க்கங்கள் இதில் ஏற்படக்கூடிய சங்கல்ப விகல்பங்கள். நம்ம எல்லாரும் ஆச்சாரமே கூடாதுன்னு சொல்லிட்டோம். இல்ல, ஆச்சாரத்தினால் வரக்கூடிய இந்த சங்கல்பத்தையும் விகல்பத்தையும் தான் வள்ளல் பெருமான் எதிர்த்தாரே ஒழிய ஆச்சாரத்தை என்றுமே வள்ளல் பெருமான் எதிர்க்கவில்லை. அதனால இந்த நூலும் ரொம்ப படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இந்த அகவல் என்பது சாத்திர பாடல்களா அல்லது தோத்திர பாடல்கள் கன்னிகள் நிறைந்ததா அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது அது சாத்திரத்தையும் தோத்திரத்தையும் கலந்து நமக்கு வள்ளல் பெருமான் ஊட்டியிருக்கின்றார். தோத்திர பாடல்கள் என்பது இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்கள் தான். வள்ளல் பெருமான் ஒரு வரியிலே இறைவனை புகழ்ந்து அடுத்த வரியிலே நமக்கு அறிவுரை கொடுப்பார். அப்ப அந்த தோத்திரம் எடுக்கிறதா சாத்திரம் எடுக்கிறதா இல்லையா? ஏன்னா வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் நம்ம உதாரணத்துக்கு நம்ம தெய்வமணி மாலை எடுக்கலாம். தெய்வமணி மாலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பாடல்கள் முழுவதுமாக நமக்கு அறிவுரை தரக்கூடிய பாடல்கள். ஒரு மனிதன் எப்படி மனிதனாக வாழ்ந்து தெய்வமாக மாற முடியும், அவன் தெய்வ நிலைக்கு உயர வேண்டும் என்றால் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று 30 பாடல்களை கொடுப்பார். 31 பாடல்கள். முதல் பாடல் வாழ்த்து பாடல். அந்த 30 பாடல்கள் நாள் ஒன்றிற்கு ஒரு பாடல் எடுத்து அதை நாம் கடைபிடித்தோம் என்றால் 30ஆம் நாள் நாம் பெரிய அடியர்கள் ஆகிவிடலாம். அந்த அளவுக்கு. ஆனா அதுல கடைசியில வரக்கூடிய அந்த வரிகளை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தலமோங்கு கந்தவேலே சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு இறைவனை அப்படி தூக்கி வச்சிருப்பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் நமக்கு உள்ள அறிவுரைகள். அப்ப அந்த தெய்வமணி மாலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு அதுக்குதான் நான் போக முடியுது. அது சாத்திர பாடலா தோத்திர பாடலா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது சாத்திரத்தை உள்ளடக்கிய தோத்திர பாடலாக அமைகிறது. திருவருட்பாவில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 50% வள்ளல் பெருமான் இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பார். கூடவே நமக்கு அறிவுரை கொடுத்து கொண்டே இருப்பார்.
சில பாடல்கள் மாத்திரம்தான் இறைவனை மட்டுமே புகழ்ந்து பாடிய பாடல்கள். என்னுயிர் நீ, என்னுயிர்கோர் உயிரும் நீ, என் இன்னுயிர்க்கு துணைவன் நீ, என்னை என்று அன்னை நீ, என்னுடைய அப்பன் நீ, என் அரும்பொருள் நீ, என் இதயத்து அன்பு நீ, என் நன்னெறி நீ, எனக்குரிய உறவு நீ, எனக்கு அகந்த நட்பு நீ, எந்தனுடைய வாழ்வு நீ, என்னை காக்கும் தலைவன் நீ, கண்மூன்று தழைத்த தேவி. இது என்ன? அப்படியே தோத்திரம். இப்படி சில பாடல்கள். மற்ற பாடல்கள் எல்லாம் எடுத்தீங்கன்னா அப்படியே கலவையா தான் கொடுப்பாரு. ஏன்னா தோத்திரம் மட்டும் பண்ணிக்கிட்டே போயிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி அப்ப நம்ம திருந்ததுக்கு வழிதான் போயிடும். அப்ப இறைவனை போற்றி புகழ்ந்து பாடும் பொழுது நம்முடைய சிறுமையையும் நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டே வருவார். அந்த சிறுமையை விண்ணப்பமாகவும் வைத்துக் கொண்டே வருவார். அப்படி ஒரு அருள் பாடல்கள் நிறைந்துதான் நம்முடைய திருவருட்பா. இங்கே இந்த அகவல் வரிகள் சிலவற்றை நாம் இன்று பார்த்தோம் என்றால் அது தோத்திரமும் சாத்திரமும் எப்படி கலந்து வைத்திருக்கின்றார் என்பதை நம்மால் உணர முடியும். இறைவன் எப்படி தனக்கு அருள் கொடுத்தான் என்பதை எல்லாம் இந்த அகவலிலே வள்ளல் பெருமான் மிக அழகாக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருப்பார். ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்ஜோதி என்று சொல்லுவார். இறைவன் எப்படிப்பட்டவன் என்று அவனுடைய புகழை சொல்லுகின்றார். ஆகமம் என்ன சொல்லுகின்றதோ, ஆரணம் என்ன சொல்லுகின்றதோ அதையெல்லாம் கடந்து அதை தாண்டி இருக்கக்கூடியவன் இறைவன் என்று இறைவனுடைய அந்த நிலையை எடுத்து கூறுகின்றார். உறைமனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று சொல்லுவார். இந்த உரை மனம் கடந்த எண்ணங்கள் உருவாகி கொண்டே இருக்கக்கூடிய இந்த மனதிலே எண்ணங்கள் உருவாகாமல் எப்பொழுது இந்த மனம் அமைதியாக இருக்கின்றதோ அந்த நிலையிலே ஆட்சி செய்யக்கூடியவன் அருட்பெருஞ்ஜோதி என்று சொல்வார். இது அருட்பெரும் ஜோதியை உயர்த்தி யார் மனதிலே இறைவன் இருப்பான் என்பதையும் நமக்கு தெரிவித்து அது எப்பொழுது சாத்தியம் என்பதையும் நமக்கு தெரிவிக்கின்றார். உரை மனம் கடந்த நிலையில் தான் இறைவன் அந்த மனதிலே அமர்வான். நாம் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருந்தோம் என்றால் அது இறைவன் உள்ளே வரமாட்டான். நம்ம சிந்தனை செய்யாம இருக்கிறோமா? எத்தனை வினாடிகள் சிந்தனை செய்யாமல் இருப்போம் என்பதுதான் இங்கே. நானும் காலையில உட்கார்ந்தம்பா ஒரு மணி நேரம் தியானம் பண்ணேன். சரிதான், ஒரு மணி நேரம் கண்ணை மூடி உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பேர் தியானமா? சிந்தனைகள் இல்லாமல் எவ்வளவு நொடிகள் இருக்கின்றோமோ, நான் நொடிகள் கணக்குல தான் பேசுறேன், எத்தனை நொடிகள் சிந்தனை இல்லாமல் இருக்கின்றோமோ அதுதான் நாம் உண்மையிலேயே தவம் செய்த நேரம். வள்ளலார் பாடுவார், நானே தவம் புரிந்தேன் அருட்சக்தி நான் அடைந்தேன் அப்படின்னு பாடுவார். பண்ணிய தவம் பலித்ததுவேன்னு பாடுவார்.
நம்ம பண்ணிய தவம் அப்படின்னு சொல்றதுக்கே கொஞ்சம் வெக்கமா இருக்குது, நான் கூசுகிறது. ஏனென்றால் உரை மனம் கடக்க வேண்டும். இங்கே அதை சாத்திரமாக நமக்கு எடுத்து சொல்லி அப்படி கடந்த ஒரு மனதிலே தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவன் குடிகொள்ளுவான் என்பதை தோத்திரமாகவும் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாசகம். புரட்சியாளர் வள்ளல் பெருமான் ஜாதி ஏற்பாடு, சமய ஏற்பாடு, கொலை ஏற்பாடு, இப்படி பல ஏற்பாடுகளுடன் நாடு சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த ஜாதி ஏற்பாடும், கொலை ஏற்பாடு, சமய ஏற்பாடு, மதங்கள் இவை எல்லாம் எதற்கு தடையாக இருக்கின்றன? இவை அனைத்தும் தயவுக்கு தடையாக இருக்கின்றன. அதனால் இவையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார். அது இல்லாம ஜாதி, இந்த ஜாதி, அந்த ஜாதி, இது தாய் தயவுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கின்றதோ, தயவுக்கு எதையெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அத்தனையும் ஒழிக்க வந்தவர் வள்ளல் பெருமான். ஜாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்ஜோதி என்று அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவனின் பெருமையை எடுத்துச் சொல்லுகின்றார் தோத்திரமாக. அதே நேரத்தில் ஜாதி மதமும் சமயமும் நாம் காணக்கூடாது என்கின்ற அறிவுரையையும் இங்கே எடுத்துச் சொல்லுகின்றார். தனுகரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்ஜோதி என்று, அந்த அருட்பெருஞ்ஜோதி என்பது அனுபவம் தான். அது நாம் அடைய வேண்டிய அனுபவம். அது காட்சி பொருள் அல்ல, கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய பொருள் அல்ல, அது நீ அனுபவித்து அறிவதுதான் என்கின்ற ஒரு பேர் உண்மையை இங்கே நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். தனு கரணாதிகள், இந்த இந்திரியங்களும் கரணங்களும் கடந்த நிலையில் தனுகரணாதிகள் தாம் கடந்து இந்திரியங்களையும் கரணங்களையும் கடந்து அறியக்கூடிய அனுபவம் தான் அருட்பெருஞ்ஜோதி என்கின்ற ஒரு அருமையான சாத்திர விளக்கத்தை நமக்கு இங்கே எடுத்து சொல்லுகின்றார். எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்ஜோதி. இதில் எத்தனை வள்ளல் பெருமானுடைய அத்தனை நெறிகளும் ஒழுக்கங்களும் இந்த கண்ணியில் அடங்கும். எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் ஜீவகாருண்யம், எங்கெங்கு இருந்து உயிர், அது நம்ம கண்ணெதிர்க்க நம்ம பக்கத்துலதான் இருக்கணுமா அப்படின்னா, எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும், என்ன கேட்டாலும் சரி, எதை கேட்டாலும், நான் இதை கேட்டாதான் கொடுப்பேன், இதை கேட்டாதான் கொடுப்பேன், அந்த ஒரு வட்டமே கிடையாது. எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெருஞ்சோதி. இது இறைவனுக்கே கட்டளையிடுற மாதிரி. எங்கெல்லாம் இருந்து உயிர்கள் எதை எதையெல்லாம் வேண்டுகின்றனவோ அங்கெல்லாம் இருந்து நான் இங்க இருந்தே என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு இறைவன் சொல்லலாம். இறைவன் எங்க இருந்தாலும் கொடுக்க முடியும். ஆனாலும் வள்ளல் பெருமானுக்கு அல்லது இறைவனுக்கு வள்ளல் பெருமான் உணர்த்துறாரா அல்லது வள்ளல் பெருமானுக்கு இறைவன் உணர்த்துகின்றாரா? எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெரும். ஏன்னா இதுல வந்து அந்த ஜீவகாருண்யத்தின் உச்சகட்டம். ஜீவகாருண்யம் என்னங்க, நம்ம உதவி பண்றது மட்டும் கிடையாது, ஒரு ஆறுதல், மாரல் சப்போர்ட் இல்லையா? அந்த ஆறுதல் பாருங்க. ஒருத்தர் வந்து ஒரு போன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முதியோர் இல்லத்துல எல்லாம் நம்ம நிறைய உதவிகள் பண்றதுக்கெல்லாம் போறோம். ஆனா அந்த முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்க ஒரு நாலு ஒருத்தர் ஒவ்வொருத்தருடைய போன் நம்பரை வாங்கிக்கிட்டு ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை அவங்களுக்கு போன் பண்ணி எப்படியா இருக்கீங்கன்னு கேட்டு பாருங்க. அதை விட சிறந்த ஒரு ஜீவகாருண்யம் வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஆறுதல், அந்த மாரல் சப்போர்ட். இங்க இறைவன் சொல்றார், எங்கெங்க இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து. இப்ப எனக்கு உடம்பு சரியில்லைப்பா அப்படின்னு நான் சொன்னா உடனே ஒரு 2 பேர் என்ன பாக்குறதுக்கு வந்து எப்படியா இருக்கீங்க, உங்களை பாக்குறதுக்காக வந்தாங்கன்னா பாதி உடம்பு சரியா போச்சு, பாதி உடம்பு சரியா போச்சு. அதை இங்க கொடுக்கிறாரு, எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து. அங்க போய் இறையா என்னையா வேலை உனக்கு? அதை விட இறைவனுக்கு வேற என்னையா வேலை? அதை விட என்ன வேலை? அங்கங்கு இருந்து அங்க போய் உட்கார்ந்தாலே முடிஞ்சு போச்சு, பாதி குணம் ஆயிடுச்சு. அப்புறம் நீ நல்லா இருப்ப, குணமாயிரும்னு சொல்லி பாருங்க, முடிஞ்சிருச்சு. மருந்து மாத்திரை எதுவும் தேவை கிடையாது. அந்த ஒரு ஆறுதலான வார்த்தை, நான் இருக்கேன்டா உனக்கு. இந்த முருகனுடைய படத்துல எல்லாம் போட்டிருப்பாங்க, என்ன போட்டிருப்பாங்க? யாம் இருக்க பயமேன். அது எப்ப ஏற்பட்ட ஒரு வாசகம் இல்லை அது, யாம் இருக்க பயமேன். நம்ம சன்மானத்துல அதை விட அற்புதமா இன்னொன்னு கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? உள்ளும் புறமும் வள்ளல் இருக்க வாட்டம் ஏன்? உள்ளும் புறமும் வள்ளல் இருக்க வாட்டம் ஏன்? ஆனா நமக்கு இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே வலிக்க ஆரம்பிச்சுன்னா நான் என்ன பத்தி சொல்றேன், 2 நாள் முன்னாடி கொஞ்சம் ஒரு மாதிரி மூச்சு அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே அப்படியே பயம், என்னென்னமோ அப்படியே கற்பனை அப்படி விரும்பி ஓடுது. ஏன் நம்பிக்கை இல்லைங்க? உள்ளும் புறமும் வள்ளல் இருக்க வாட்டமே, வாய் தான் பேசுது, உள்ள அந்த நம்பிக்கை இன்னும் முழுசா இல்லைன்னு அர்த்தம். அப்புறமாச்சு என்ன நம்ம இப்படி எல்லாம் பயப்படுறோமே அப்படின்னு என்ன நானே உதவிக்கிட்டு வள்ளல் பெருமான்ட்ட போயிட்டு மன்னிச்சிருப்பா, இது மாதிரி என்ன வந்ததுக்கே மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ஊதி எடுத்துட்டு போய் படுத்தேன். அப்போ இங்கே எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள். அற்புதமான வார்த்தை. எனக்கு அந்த அங்கங்கு இருந்து அருள் அப்படிங்கும் போது அது என்ன சொல்றதுன்னே புரியல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இங்கே சொல்றேன். செடியறுத்தே திடதேகமும் போகமும், செடி அறுத்தே திடதேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம்பிக்கியேன் பாடுவார்.
இங்கே செடி அறுத்தே அப்படின்னா என்ன அர்த்தம்? தடைகள், நம்மளுடைய துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் அறுத்து செடி அறுத்தே. அடியர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாருங்க. அடியர்களுக்கு என்ன கிடைக்கும்? திடதேகமும் போகமும், திடதேகமும் போகமும் கிடைக்கும். அந்த திடதேகம் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லைங்க, சுத்த தேகத்துக்கு நிகர். இந்த அடியர்களுக்கு தான் சுத்த தேகம் கிடைக்குங்கிறார். திடதேகமும் போகமும், இன்மை இன்பம், மறுமை இன்பம், பேரின்பம்னு பிரிப்பார். அப்ப அந்த இன்மை இன்பம், மறுமை இன்பம் அது இங்க உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே கிடைக்கும். சன்மார்க்கிகளுக்கு என்ன கிடைக்கும்? பேரின்பம். திடதேகமும் போகமும். போகம்னா உடனே நல்ல வீடு கட்டி காரு பங்களான்னு வாழ்றது கிடையாது. நோயற்ற வாழ்வே அதுதான். அதுதான் இந்த சன்மார்க்கிகளுக்கு போகம். என்ன? நோயற்ற வாழ்வு. நல்லா இருக்கியா? எப்படியா இருக்க? நல்லா இருக்க. அதுதான் சன்மார்க்கிகளுக்கு அழகு. சன்மார்க்கி அப்படின்னா அதுக்கு லட்சணம் என்ன? நோயற்ற வாழ்வு. கையில மருந்து மாத்திரை இல்லாததுதான் சன்மார்க்கியோடைய லட்சணம் இல்லையா? அதான் கொடுக்குற செடியறுத்தே திடதேகமும் போகமும் அடியருக்கே அருட்பெரும் ஜோதி. அடியனாவே இருந்தாலே பெரிய விஷயம் இல்லை. அடுத்தது அன்பர்கள் வந்து அதோட பெருசு. துன்பறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்ஜோதி. துன்பறுத்து, நீங்க துன்பம்னா என்ன? தலைவலி, வயிற்று வலி, கைவலி, கால்வலி, முட்டு வலி, அதான் துன்பம். மரண பெரும்பினி வாரா வகை. மரணம் தான் எங்க துன்பம், வேற எதுவுமே நம்மளுக்கு துன்பம் கிடையாது. மரணம் மட்டும்தான் துன்பம், அது மட்டும்தான் பிணி. மற்றது எதுவுமே பிணி கிடையாது. மற்றதெல்லாம் நம்மளுடைய வாழ்வியல் குறைபாடுகள். நம்ம வாழ்க்கையில சில சில தவறுகள் பண்றோம், அதுக்கு வரக்கூடிய வினை பயன் தான் நம்மளுடைய நோயின்னு சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி நோயினே கிடையாது. பிணி என்று சொன்னால் அது மரணம், வாடுதல் என்று சொன்னால் அது மரணம். இங்கே துன்பம் என்று சொல்லும் பொழுது அது மரணத்தை குறிக்கின்றது. துன்பருத்தே துரிய சுகம் தானே. துரிய சுகம்னா என்ன? துரிய சுகம் இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே துன்றுமல வெண்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம்தான் துரிய சுகம். அந்த சும்மா இருக்கக்கூடிய சுகம் யாருக்கு கிடைக்கும்? அன்பர்களுக்கு கிடைக்கும். அன்பர்கள்னா யாருங்க? இதெல்லாம் சாத்திரங்கள். அன்பர்கள்னா யாரு? பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைவோம் என்று பயில்வோரை குறித்ததுதான் அன்பர்கள். பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி. நீங்க வந்தா சொற்பொழிவுக்கு காசு கொடுப்பாங்களா? இல்ல 10 பேர் கை தட்டுவாங்களா? இல்ல நமக்கு எவ்வளவு லைக் வரும்?
அதுக்கு இல்லை. எதுக்கு? வள்ளல் பெருமானுடைய கருத்துக்களை எடுத்து சொல்றதுக்கு வரணும், அவ்வளவுதான். பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி, அவங்க கிடையாது, அவங்களாம் அன்பர்கள் லிஸ்ட்ல வர முடியாது. சிவானந்தம் என்னால் அடைவோம். சிவானந்தம், அந்த ஆனந்தம், சச்சி சத்து சித்து ஆனந்தம், அந்த சச்சிதானந்தத்தை என்னால் அடைவோம் என்று அந்த முயற்சியில் இருப்பவர்களுக்கு பேர் தான் அன்பர்கள். அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? துரிய சுகம் கிடைக்கும். அவர்கள் மாத்திரம்தான் மரணமிலா பெருவாழ்வு அடையக்கூடியவர்கள் என்கின்ற அற்புதமான சாத்திர விளக்கத்தை இங்கே நமக்கு வள்ளல் பெருமான் எடுத்துக் கொடுக்கின்றார்.